ஹாசினி ஒரு நாள் காலையில் எந்திரிச்சு நியூஸ் பேப்பரை படிச்சுக்கிட்டு இருந்தா. அதில் வர நியூஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியாக சுப்பம்மா போனாங்க. அவங்க ஹாசினி கிட்டே இப்படி கேட்டாங்க, ஹாசினி, பேப்பரெல்லாம் நல்லா படிக்க தெரியும் போல இருக்கு, படிச்சுக்கிட்டா இருக்க? பேப்பர் படிக்க தெரியணும்னா அதுக்கு நான் முதல்ல படிச்சிருக்கணும்ல. அப்புறம் ஏம்மா நீ அவஸ்தைப்பட்டு படிக்கிற? அதுவா ஆண்டி, வெண்ணிலா எக்ஸாம் எழுதிருக்கால, அதோட ரிசல்ட் பேப்பரில் தான் வருதா, அதனால தான் வாங்கினேன். ஆனால் ரிசல்ட் பார்க்க தெரியல. ஓஹோ, அப்பனா உன் தங்கச்சி படிப்பை முடிச்சிட்டாளா? ஆமாம், நாளைக்கு வீட்டுக்கு கூட வருவா. இங்க பாரு, உனக்கும் வயசாகுது, உன் தங்கச்சியும் படிப்பை முடிச்சிட்டா, நீ முதல்ல கல்யாணம் பண்ணிக்க அப்படி சொல்லிட்டு சுப்பம்மா அங்கேருந்து போயிட்டாங்க. அப்போ அதே வழியாக ஒரு காலேஜ் படிக்கிற பையன் பேக் மாட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தான். அவன்கிட்ட ஹாசினி பேப்பரை கொடுத்து படிக்க சொன்னான். பாலு, உனக்கு பேப்பர் படிக்க வரும்ல?
ஆ வரும்க்கா. சொல்லுக்கா, என்ன படிச்சு சொல்லணும் உனக்கு?
அது வெண்ணிலாவோட ரிசல்ட் எல்லாம் பேப்பரில் தான் வந்திருக்கான். கொஞ்சம் வெண்ணிலா என்ன மார்க் எடுத்திருக்கான்னு பார்த்து சொல்ல.
சரிக்கா.
அதுக்கப்புறம் பாலு பேப்பரை படிக்க ஆரம்பித்தான். அதில் ரிசல்ட் இருக்கிற இடத்துல வெண்ணிலாவோட பேர் இருந்தது. அப்போ பாலு,
நம்ம வெண்ணிலாக்கா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆயிருக்காங்க. அதுவும் 90% எடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, உங்க பேரு தீபா வெண்ணிலான்னு போட்டிருக்கு.
பாலு, நீ எவ்வளோ பெரிய நல்ல வார்த்தை சொல்லியிருக்க. சாயந்தரம் காலேஜ் முடிஞ்சதோ வீட்டுக்கு வா, உனக்கு ஸ்வீட்ஸ் பண்ணி தரேன். ஹாசினி சந்தோஷமாக அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு உள்ளே போனா. அப்போ அவளோட அம்மா காந்தம்மா அவ அப்பாவுக்கு சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தாங்க. அம்மா, அப்பா, நம்ம வெண்ணிலா 90% மார்க் எடுத்து டிகிரி பாஸ் பண்ணியிருக்கா. பேப்பரில் கூட அவ பேர் வந்திருக்கு. அப்படியா ஹாசினி? அப்பனா முதல்ல அந்த பேப்பர் எடுத்துட்டு போய் கடவுள்கிட்ட வை. சரிம்மா. ஹாசினியோட அப்பா சத்யம் அவளை பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
இவளை என்னன்னு சொல்றது, தங்கச்சி டிகிரி பாஸ் பண்ணிட்டா, அத பார்த்தாது நம்மளும் இந்த மாதிரி படிச்சு பாஸ் பண்ணணும்னு தோணுதா? அத பத்தி யோசனையே இல்ல.
என்னங்க, அவளை அப்படி சொல்லாதீங்கங்க. ஹாசினி நல்ல திறமையான பொண்ணு. பெரிய பெரிய படிப்பு படித்தவங்க எல்லாம் அவள் திறமை முன்னாடி ஒன்றும் இல்லை. அவ அவ்வளோ திறமையான பொண்ணுன்னு தெரியும்ல.
உண்மைதான். சரி சரி, வெண்ணிலா எப்ப வீட்டுக்கு வரா?
நாளைக்கு இதே டைமுக்கு அவள் இங்கே இருப்பா. அவளோட 2 ஃப்ரெண்ட்ஸையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம். ஒரு வாரத்துக்கு அவளும் அவள் ஃப்ரெண்ட்ஸும் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்களாங்க.
ஓ அப்படியா, சரி. ஒரு வாரத்துக்கு தேவையான மல்லிகை சாமான் எல்லாத்தையும் வாங்கிக்கோ.
ஏங்க, உங்கள் பெரிய பொண்ணு உங்களுக்கு மேலேங்க. அதெல்லாம் முன்னாடியே அவள் வாங்கி வச்சுட்டா. வெண்ணிலா இந்த மாதிரி வரான்னு தெரிஞ்சோன்னே வாங்கிட்டா. அடுத்த நாளைக்கு வெண்ணிலா அவள் 2 ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு வந்தா. ஹாசினி அவளை வாசல்லே நிற்க வச்சு வெண்ணிலாக்கு ஆர்த்தி எடுத்தா. அப்போ அவள் ஃப்ரெண்ட், ஏய் வெண்ணிலா, என்னடி உன் அக்கா ஆர்த்தியெல்லாம் எடுக்கிறாங்க?
எக்ஸாம்ஸில் பாஸ் ஆகிருப்பேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பாடா, என் தங்கச்சி மேலே இருந்த எல்லா கண் திருஷ்டியும் போயிடுச்சு. அக்கா அக்கா எங்களுக்கும் எடுங்க, எங்கள் மேலேயும் நிறைய திருஷ்டி இருந்தாலும் இருக்கும். அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே போய் எல்லாரும் உட்காந்துக்கிட்டாங்க. ஹாசினி பூஜை ரூமில் வச்சிருந்த பேப்பரை எடுத்துகிட்டு வந்து வெண்ணிலா கிட்ட கொடுத்தா. வெண்ணிலா, இங்கே பாரு, இந்த நியூஸ் பேப்பரில் உன் பேர் இருந்தது. 90 மார்க் வாங்கி பாஸ் ஆயிருக்கல, அதான் மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை ரூமில் வச்சுருந்தேன். அதை பார்த்த ஸ்வீட்டியும் பிரியாவும் பயங்கரமாக சிரிச்சாங்க. ஹாசினி அந்த நியூஸ் பேப்பருக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அதை ஒரு கல்யாண பத்திரிக்கை மாதிரி தயார் பண்ணியிருந்தா. அக்கா, அது நியூஸ் பேப்பரா இல்லை பத்திரிக்கையாக்கா? அக்கா, நீங்கள் வெண்ணிலாவோட கல்யாணத்துக்கு நியூஸ் பேப்பரை தான் இன்விடேஷனாக வைக்க போகிறீங்க. அப்படி ஸ்வீட்டியும் பிரியாவும் கிண்டல் பண்ணுறதை பார்த்து ஹாசினி மூஞ்சி சுருங்கி போயிடுச்சு. அக்கா, இது வெறும் நியூஸ் பேப்பர் தானேக்கா, என் மார்க் ஷீட் இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். வெண்ணிலா, இதில் உன் பேர் இருந்ததுன்னு தான் நான் சாமி ரூமில் வச்சேன். அந்த பேப்பரில் திருடனுங்க பேர் கூட தான் இருக்கு, அதை கூடயா பூஜை ரூமில் வச்ச? வெண்ணிலா ஃப்ரெண்ட்ஸ் இப்படி கேலி கிண்டல் பண்ணுறதை பார்த்து ஹாசினிக்கு கவலையாக இருந்தது. அவள் கிச்சனுக்குள்ளே போயிட்டா. ஹாசினிக்கு அவள் அக்கா கவலையாக இருக்கான்றது புரிஞ்சுது. ஸ்வீட்டி, பிரியா, உங்களுக்கு கூட பிறந்தவங்களாம் இருக்காங்கல்ல? அதெல்லாம் இருக்காங்க, ஆனால் அவங்க இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக இருக்க மாட்டாங்க. இங்கே பாருங்க, நான் தான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என் அக்காவை நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாது. அன்னைக்கு சாயந்தரம் ஹாசினி வெண்ணிலாவும் அவ ஃப்ரெண்ட்ஸும் குளிக்கிறதுக்காக வீடு பாத்ரூமை சுத்தம் பண்ணி சுடு தண்ணி போட்டு நலங்கு மாவெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அக்கா, நான் என்ன கல்யாணம் பொண்ணா என்ன, எதுக்கு இதெல்லாம்க்கா? ஹாசினி, நீ பட்டணத்துக்கு போய் கருத்துட்ட, நலங்கு மாவு நல்லெண்ணெல்லாம் தேய்ச்சி நானே குளிப்பாட்டி விடுறேன். அதெல்லாம் இருக்கட்டும், தண்ணி என்ன மஞ்சள் கலரில் இருக்கு? அதுவா, அதில் கொஞ்சம் மஞ்சளும் வேப்பிலையும் போட்டேன். இது என்ன தண்ணி ஏதோ ப்ரௌன் கலரில் இருக்கு? அது சீக்கா தலைக்கு போடுறதுக்காக. அப்படின்னா இங்கே ஷாம்பு இல்லையா? அதெல்லாம் இல்லை. அம்மா, நீங்கள் என்ன ரொம்ப விசித்திரமாக கேட்குறீங்க? உங்கள் வீட்டிலலாம் இது இல்லையா? இந்த மாதிரிலாம் நாங்கள் இங்கே வந்து தான் பார்க்குறோம். வெண்ணிலா கூட காலேஜில் ஷாம்பு அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவா. நீங்கள் என்ன புதுசு புதுசாக இதெல்லாம் சொல்கிறீங்க? நாங்கள் என்ன சிக்கனா இல்லை மீனா மஞ்சள்லாம் தடவி அந்த பக்கம் வைக்கிறதுக்கு? அப்படி ஸ்வீட்டியும் பிரியாவும் மாற்றி மாற்றி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. வெண்ணிலாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஓ அப்படியா, வெண்ணிலா ஷாம்பு யூஸ் பண்ணுறான்னுட்டு எனக்கு தெரியாது. தெரியாம தான் இதெல்லாம் கொண்டு வந்து வச்சேன். நான் இப்போவே போய் ஷாம்பு வாங்கிட்டு வரேன். அக்கா நில்லுக்கா, அவங்க தான் சொல்கிறாங்கன்னா நீயும் போய் உடனே வாங்கிட்டு வருவியா? நான் இதை தான் யூஸ் பண்ணுவேன்க்கா. ஹே, அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஆ, நீங்களும் இதையே தான் பயன்படுத்தணும். நோ நோ, எங்களுக்கு ஷாம்பு தான் வேணும். அதெல்லாம் வேணும்னா உங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வாங்கிக்கோங்க, இங்கே இதை தான் யூஸ் பண்ணணும். அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா மட்டும் அவங்க அக்கா கிட்ட தலை தேய்ச்சிக்கிட்டு ஹாயாக வெளியே வந்தா. அவள் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ரொம்ப கோவமாக சோஃபாவில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போ வெண்ணிலா அவங்க கிட்ட, என்ன ரெண்டு பேரும் கோவமா இருக்கீங்க? என்ன பசிக்குதா என்ன? என்ன வெண்ணிலா, கெஸ்ட் எங்ககிட்ட இப்படி தான் நடந்துப்பியா? இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு ஆர்டர் போடுற. ஓஹோ, அதுக்கு தான் ரெண்டு பேரும் கோவமா இருக்கீங்களா? பின்ன கோவம் வராமல் என்ன வருமா? உங்கள் அக்கா இந்த கிராமத்திலே வளர்ந்து கிராமத்து பொண்ணாவே இருக்காங்க. கொஞ்சம் கூட எப்படி இருக்கணும்னே தெரியலையே, அதான் கோவம் வருது. எங்களுக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை. என்ன பேசுகிற ஸ்வீட்டி? என் அக்கா பற்றி பேசுகிற அளவுக்கு நீ பெரிய ஆளாக வளர்ந்துட்டியா என்ன? அவங்க உன்னை விட பெரியவங்க. வெண்ணிலா, இதெல்லாம் உனக்கு கூட சுத்தமாக பிடிக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். உன்னோட வீடு உன்னோட குடும்பன்றதுனால நீ அமைதியாக இருக்க. ஆமாம் வெண்ணிலா, அவ சொல்கிறது கரெக்ட் தான். நாங்கள் ஏன் அமைதியாக இருக்கணும்? நாங்கள் படித்தவங்க. ஓ அப்படியா? அப்போ நான் இங்கேருந்து பேக் பண்ணிட்டு கிளம்புங்க. என்ன என்ன சொன்ன? பின்ன என்ன, உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக என் கூட ஏன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது என்னோட தப்பு தான். வெண்ணிலா, நீ ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க வெண்ணிலா. அப்படியா? அப்போ என் வீட்டுக்கு வந்து என் அக்காவையே எகத்தாளமாக பேசுகிறீங்களே, அது தப்புன்னு உங்களுக்கு தெரியல? என் அக்காவோட குணத்துக்கு முன்னாடியும் திறமைக்கு முன்னாடியும் படித்தவங்க படிப்பு எதுவுமே கிடையாது. நம்ம எப்படி பண்பாக இருக்கணும், எப்படி நடந்துக்கணும்னு உங்கள் வீட்டில் கேட்டு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு வெண்ணிலா ரொம்ப கோவமாக பேசுவோம். ஸ்வீட்டியும் பிரியாவும் உடனே அவங்க திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அவள் வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போயிட்டாங்க. இதை பார்த்த ஹாசினி ரொம்பவும் கவலைப்பட்டா. ஐயோ, வெண்ணிலாவும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க போல இருக்கே, என்ன ஆச்சு? அக்கா இங்கே பாரு, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தா என்ன, எதிரியாக இருந்தா என்ன? அவங்க உன்னை இன்சல்ட் பண்ணாங்க, எனக்கு பிடிக்கல, எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியல, போனா போட்டும்க்கா. ஐயோ வெண்ணிலா, நான் அவங்க சொன்னதை நினச்சி என்றைக்குமே கவலைப்படலை. அவங்க ஏதோ அப்படி சொல்லிட்டு போகிறாங்க விடு, ஆனால் நீ ஏன் அவங்கள அமிச்சு, அது தப்பில்ல. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஹாசினி வெண்ணிலா மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு அவ முன்னாடி வந்து நின்னா. வெண்ணிலா, நான் பார்க்க படித்த பொண்ணு மாதிரி இருக்கேனா, இல்லை இன்னும் கிராமத்து பொண்ணு மாதிரி தான் இருக்கேனா? ஹாசினி அப்படி கேட்கவும் வெண்ணிலா கவலைப்பட்டா. ஒருவேளை ஹாசினி வெண்ணிலாவை பார்த்து தன்னை தானே தாழ்த்திக்கிறாளோன்னுட்டு கவலைப்பட்டா. அக்கா, எதுக்குக்கா ஒன்று நீயே தாழ்த்திக்கிற? மாடர்னாக ட்ரெஸ் போட்டால் பெரியவங்க படித்தவங்க, இதுவே பாரம்பரியமாக ட்ரெஸ் பண்ணால் தாழ்ந்தவங்கன்னெலாம் இல்லை. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்து ஒரு மாதிரி சொல்கிறாங்களே, உனக்கும் சமமாக நான் ட்ரெஸ் பண்ணாதானே அவங்க என்னை கிண்டல் பண்ண மாட்டாங்க. ஹாசினி அப்படி சொல்லவோ வெண்ணிலா இன்னும் கவலைப்பட்டா. எப்படியாவது ஹாசினி மனசில் இருக்க தாழ்வு மனப்பான்மையை போக்கணும்னுட்டு நினச்சா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலா அதே ஊரில் இருக்க ஸ்கூலில் டீச்சராக வேலைக்கு சேர்ந்தா. வெண்ணிலா வெண்ணிலா மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போடாமல் ஹாசினி மாதிரி பாவாடை தாவணி கட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போவா. வெண்ணிலா இப்படி மாறினதை நினச்சி ஹாசினியும் சந்தோஷப்பட்டா. அக்காவும் தங்கச்சியும் ஒத்துமையாக இருக்கிறத பார்த்து அவங்க அம்மா அப்பா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
வீட்டில் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு சோஃபால உட்கார்ந்துட்டு இருந்த ராமையா கிட்ட அவரோட மனைவி சீதாவும் பொண்ணு ஹாசினியும் வந்து நின்னாங்க. அவங்கள பார்த்த ராமையா,
என்கிட்ட எதையோ பேச வந்திருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. விஷயம் என்னன்னு சொல்லு சீதா.
அதாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இவ்வளோ பணம் வேணும் கேட்டாங்களே வரதட்சணையா, அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல, சாயந்தரம் அதுவும் அவங்க கிட்ட பதில் சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அதான் கேட்டேன்.
அதுதான் சீதா நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கேக்குற காசை ஓரளவுக்கு கொடுத்துடலாம். ஆனா மத்த விஷயங்கள் அப்புறம் இன்னும் நிறைய வரதட்சணை கேக்குறாங்களே, அதுக்கெல்லாம் எங்க போறதுன்னே தெரியல சீதா. அவங்க கேக்குறதெல்லாம் நமக்கு எட்டாத தூரத்துல இருக்கு.
அப்பா என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்களா எனக்கு தெரியாதுப்பா. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே ஆகணும். இதுக்கு முன்னாடி என்னை பொண்ணு பார்க்க வந்தவங்க எல்லாரும் என் காலை பார்த்தே ஓடி போயிட்டாங்கப்பா. ஆனால் இந்த ஆதர்ஷ் அப்படி எதுவும் சொல்லலையே. அவர் வரதட்சணை தானே கேட்குறாரு, எப்படியாவது கொடுத்துருங்கப்பா. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும். என்னை கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்புங்க.
சரி மகாசினி, என் பொண்ணுங்களை விட பெருசு எனக்கு எதுவும் இல்ல. கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன். கல்யாணம் பண்ணி வச்சு உன்னை உன் மாமியார் வீட்டுக்கு அனுப்புறேன், போதுமா? நீ எதுவும் கவலைப்படாத. உன் தங்கச்சி வெண்ணிலாவை வர சொல்லியிருக்க. நிலத்தை வித்து கண்டிப்பா காசை ஆதர்ஷ் கிட்ட கொடுக்கலாம்.
என்னது, வெண்ணிலாவை வர சொல்லியிருக்கீங்களா? போங்கப்பா, என் கல்யாணம் நடந்த மாதிரி தான். வெண்ணிலாக்கு சின்ன வயசுலேருந்தே என்ன ஆகாது, என்னை ரொம்ப எகத்தாளமாக வேற பாப்பா. இதில் ஏன் கல்யாணத்துக்காக நிலத்தை வைக்கணும்னா கண்டிப்பாக அவள் கையெழுத்து போட மாட்டா, விற்கவும் விட மாட்டா.
அந்த மாதிரி எதுவும் இல்ல ஹாசினி. வெண்ணிலாக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உன் மேல அவ அன்பா இருக்கா தெரியுமா?
சரிப்பா, அப்பனா நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. இப்போ தங்கச்சி வருவாள், நானும் அம்மாவும் ரூமில் போய் ஒளிஞ்சுக்கிறோம். அவகிட்ட என் கல்யாணத்தை பற்றி, வரதட்சணையை பற்றி, நிலத்தை விற்கிறத பற்றி சொல்லுங்கள். அவள் என்ன சொல்கிறான்னு கேட்குறேன் அப்படின்னு ஹாசினி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோ சவுண்ட் வந்து நின்றுச்சு. அங்கேருந்து வெண்ணிலா கீழே இறங்குனா. அதை கேட்டோன்னே ஹாசினியும் சீதம்மாவும் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா அவங்க அப்பா கிட்ட வந்து பேசினா. அப்பா, எதுக்குப்பா என்ன வர சொன்னீங்க? முக்கியமாக ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே, இப்போ என்ன மௌனமாக இருக்கீங்க? சொல்லுங்கப்பா.
அது விஷயத்தை எப்படி சொல்றதுன்னுட்டு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
சொல்லுங்கப்பா, எனக்கு தெரிஞ்சிருச்சு நீங்கள் ஏதோ மழுப்பும் போதே அக்காவை பற்றி தான் ஏதோ பேச போறீங்கன்னுட்டு. ஆமாம், அக்காவுக்கு என்னாச்சு? அதெல்லாம் இருக்கட்டும், நான் வந்ததுலேருந்து கவனிக்கிறேன் அக்காவும் அம்மாவும் வீட்லேயே இல்லையே, டவுனுக்கு எங்கேயாவது போயிருக்காங்களா என்ன ரெண்டு பேரும்? என்னப்பா?
ஆமா ஆமாம்மா, உன் அக்கா என்ன பண்றது, பிறந்ததுல இருந்தே பெரிய காலோட பிறந்துட்டா. அவளுக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இங்க கிடைக்காது. அதான் உங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு கல்யாணத்துக்காக வாங்க வேண்டியதை டவுனுக்கு போய் வாங்க போயிருக்காமா. அங்கதான் போயிருக்காங்க.
அதை கேட்டோன்னே வெண்ணிலா சந்தோஷப்பட்டு, என்னப்பா சொல்றீங்க, அக்காவுக்கு கல்யாணம் ஆக போகுதா? இந்த விஷயத்த சொல்லதான் என்னை இங்கே வர வச்சிங்களா? இதுக்கு தான் இவ்வளோ நேரம் மௌனமாக இருந்தீங்களாப்பா? நீங்கள் ஃபோன் பண்ணி வர வச்சது இதுக்கு தானா?
ஆனா உன் அக்காக்கு கல்யாணம் நடக்கிறது நடக்காம இருக்கிறது எல்லாம் உன் கையில தாம்மா இருக்கு.
ராமையா அப்படி சொன்னதும் வெண்ணிலாக்கு ஒரே குழப்பமா இருந்தது. என்னப்பா ஏதாவது புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
வெண்ணிலா, நானும் உங்க அம்மா சீதாவும் பெருசா உங்களுக்குன்னு எதுவும் சேர்த்து வைக்கலாமா? இப்ப நம்ம கிட்ட இருக்கிற அந்த நிலம் கூட எங்க அப்பா, அதான் உங்க தாத்தா தான் சம்பாரிச்சு உழைச்சது. ஆனா அது உங்க ரெண்டு பேருக்கும் சேர்ற மாதிரி எழுதி வச்சிருக்காருமா உங்க தாத்தா
அப்படின்னு ராமையா சொன்னோன்னே சிட்டியில் நல்லா படித்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க வெண்ணிலாக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சுது. அதுக்கு வெண்ணிலா சந்தோஷப்பட்டு, அப்பா இதில் என்கிட்ட கேட்ட முடிவெடுக்கிறதுக்கு என்னப்பா இருக்கு? அக்காக்கு எவ்வளோ சம்மந்தம் பார்த்தீங்க, பாவம் அவள் கால் இப்படி இருக்கிறதுனால யாருமே அவளை கல்யாணம் பண்ணல. இப்போ ஒருத்தன் வந்து கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறாள்லப்பா, இப்போ என்ன அவனுக்கு வரதட்சணை கொடுக்கணும் அவ்வளோதானே? நிலத்தை விற்று அந்த காசை அவனுக்கு கொடுங்கப்பா, அக்கா கல்யாணம் முதல்ல நடக்கட்டும்.
ஆமாமா, இதாம்மா விஷயம்.
அப்பா நான் இப்போ சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. அக்காவை விடலாம் எனக்கு பணம் ஒன்றும் முக்கியம் கிடையாது, அதை எப்போ வேணால் சம்பாரிச்சுக்கலாம்ப்பா. பாவம் அக்கா சின்ன வயசுலேருந்து அவள் கால் அப்படி இருக்கிறதுனால எல்லார்கிட்டேயும் அவமானத்தை சந்திப்பா. இப்போ ஒருத்தர் கல்யாணம் பண்ண வந்திருக்கானா கண்டிப்பாக அவளுக்கு நல்ல விஷயம் நடக்கணும்ப்பா. வெண்ணிலா அப்படி பேசினதை கேட்டு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வெண்ணிலா பேசினதை மறைமுகமாக கேட்டுட்டு இருந்தா ஹாசினிக்கும் அவங்க அம்மா சீதாக்கும் கூட கண்கள்லேருந்து கண்ணீர் வந்தது. அவங்க மனசுக்குள்ளேயே அவளுக்கு நன்றிகளை சொல்லிக்கிட்டாங்க. ராமையா வெண்ணிலா கிட்ட,
எனக்கு தெரியுமா வெண்ணிலா, உன் அக்கா ஹாசினினா உனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு.
சரிப்பா, தாமதப்படுத்தாமல் சீக்கிரமாக டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுங்க, நான் சைன் பண்ணிட்டு சிட்டிக்கு போயிடுறேன். அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் தாம் தூம்னு பண்ணிடலாம்ப்பா. அப்படி வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஹாசினியும் சீத்தம்மாவும் வீட்டுக்கு வெளியே இருந்த ரொம்ப கேஷுவலாக வீட்டுக்குள்ளே எதுவும் தெரியாத மாதிரி உள்ளே நுழைஞ்சாங்க. அவங்க வெண்ணிலா வந்ததை பார்த்து அவளை வரவேற்றாங்க. அப்போது வெண்ணிலா கிட்ட ஹாசினி, வெண்ணிலா எப்போ வந்த? நானும் அம்மாவும் ஷாப்பிங் போனோம் தெரியுமா என் கல்யாணத்துக்காக. ஆனால் ஒரு ட்ரெஸ்ஸும் செட் ஆகலை, அம்மாவுக்கு எதுவுமே செலக்ட் பண்ண தெரியல. நீ தான் வந்து என் கல்யாண ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி கொடுக்கணும். அக்கா சரிக்கா. அப்பா நானும் அக்காவும் டவுனுக்கு போய் ஷாப்பிங் பண்ணுறோம், நீங்கள் அம்மா ரெண்டு பேரும் எல்லா வேலையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஹாசினியும் வெண்ணிலாவும் கிளம்பி ஷாப்பிங் பண்ண போயிட்டாங்க. ராமையாவும் சீத்தம்மாவும் அவங்க நிலத்தை விற்கிறதுக்காக அந்த ஊர் பெரிய மனுஷனான ஜெகநாதரை பார்க்க ரெண்டு பேரும் போய்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, ஊர் தலைவர் ஜெகநாதரோட வீடு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். நம்ம பெரிய பொண்ணு ஹாசினிக்காக எடுத்த முடிவு சரிதானாங்க?
சீதா, உனக்கு தெரியும்ல நான் ஒரு விஷயம் முடிவு செய்யறதுக்கு முன்னாடி எத்தனை தடவை யோசிப்பேன்னுட்டு. தெரிஞ்சுமா நீ இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க? கண்டிப்பா இது நல்ல விஷயம்தான் சீதா, நம்பு.
அதெல்லாம் எனக்கு தெரியுங்க, ஆனால் என் மனசு தான் ஒத்துக்க மாட்டேங்குது. இருக்கிற இந்த நிலத்தையும் விற்று ஹாசினிக்கு கல்யாணம் பண்ணால் அப்புறம் வெண்ணிலாக்கு நாங்கள் எப்படிங்க பண்ணுவோம்?
வெண்ணிலா அவ கல்யாணத்தை பத்தி யோசிக்க வேண்டானோ, காசை பத்தி கவலைப்பட வேண்டாம், நான் தான் நல்லா சம்பாதிக்கிறேனப்பான்னு சொன்னதை நீ கேட்கவே இல்லையா?
ஏங்க, நம்ம பொண்ணு சம்பாதிக்கிறா, அவ காசுலேவா நீங்க கல்யாணம் பண்ணி வைப்பீங்க? ஒரு அம்மா அப்பாவா நமக்கு கடமை இருக்குல்ல, நம்மளும் சம்பாரிச்சு அவளுக்காக எல்லாம் பண்ண தேவையில்லையா?
சீதா, எனக்கு ரெண்டு பொண்ணுங்களும் ரெண்டு கண்ணுங்க மாதிரி. ஒருத்தர் மேல அதிகம் பாசம், இன்னொருத்தர் மேல கம்மி பாசம்லாம் இல்ல. ரெண்டு பேரும் எனக்கு ஒண்ணுதான். வெண்ணிலா கிட்ட நானு இந்த முடிவை சொல்லி அவளோட அனுமதி வாங்கி தானே எல்லாமே பண்ணுறேன். கண்டிப்பா வெண்ணிலாக்கும் நம்ம ஏதாவது செய்வோம். அப்ப ஏதாவது வழி பிறக்கும்னு நான் நம்புறேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ரெண்டும் எனக்கு ரெண்டு கண்ணுங்க தான்.
அப்பா சரி சரிங்க, இப்போ எதுக்கு அதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்கணும், விடுங்க. ஏதோ தெரியாதனமாக கேட்டுட்டேன். சரி, இப்போதான் வெண்ணிலா ஒத்துக்கிட்டால முதல்ல ஜெகநாதர் ஐயா வீட்டுக்கு போய் நடக்க வேண்டியதை பார்க்கலாம். அப்படி ரெண்டு பேரும் ஜெகநாதன் ஐயா வீட்டுக்கு போனாங்க. அந்த நிலத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்தாங்க. அதை பார்த்த ஜெகநாதன் ஐயா அவங்க கிட்ட,
சரி ராமையா, நீ எவ்வளவு காசு கேக்குறியோ நான் கொடுத்துடுறேன். ஹாசினி அதுக்கப்புறமா வெண்ணிலா ஒரு ரெண்டு பொண்ணுங்களும் இதுல சைன் போடணும். இப்ப கொஞ்சம் காசு அட்வான்ஸா கொடுக்கறேன். ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மொத்தம் கொடுக்குறேன். என்ன சொல்ற? சரிங்க ஐயா, கொஞ்சம் அதிகமா காசே இப்ப அட்வான்ஸா கொடுத்துருங்க. மீதி காசை ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்புறம் கொடுங்க. ஏன்னா பொண்ணு கல்யாணம்ல. ஆ சரி சரி ராமையா, உன் நிலைமை எனக்கு நல்லா புரியுது. அப்படியே பண்ணிடலாம். ஆனா நீ ஒண்ணு பண்ணணுமே. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. நாளைக்கே நீ வெண்ணிலா ஹாசினி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு என் வீட்டுக்கு வந்துரு. ரெஜிஸ்டர் பண்றவங்களையும் நான் இங்க வர சொல்லிடுறேன். நாளைக்கே எல்லா வேலையும் முடிஞ்சிட்டோம்.
ஜெகநாதன் ஐயா அப்படி சொன்ன உடனே ராமையாக்கோ சீதாம்மாக்கோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுற நாளைக்கே வந்துருங்கன்னு அவர் சொன்னார். சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்பி போனாங்க ராமையாவோ சீதாவோ. வீட்டில் அவங்க ரெண்டு பொண்ணுங்க ஹாசினி வெண்ணிலா கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு கல்யாண ட்ரெஸ் பற்றி பேசிக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. அடுத்த நாளைக்கு வெண்ணிலா, ஹாசினி, ராமையா, சீதம்மா எல்லாரும் ஜெகநாதன் ஐயா வீட்டுக்கு போய் டாக்குமெண்ட்ல சைன் பண்ணி மீதி பணத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அப்போது வெண்ணிலா, அப்பா நான் சிட்டிக்கு கிளம்புறேன்ப்பா, இப்போ அங்கே எல்லா வேலையும் முடிச்சிட்டு அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்துடுறேன்ப்பா.
சரிம்மா வெண்ணிலா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துரு. இங்க நிறைய வேலை இருக்கு.
சரிப்பா, நான் 2-3 நாட்கள்லேயே வந்துடுறேன். அதுக்கப்புறமா வெண்ணிலா அங்கேருந்து கிளம்பி போயிட்டா. பெரிய கால் இருக்க ஹாசினி அவளுக்கு வரப்போகிற கணவர் ஆதர்ஷ் கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்தா. ஆதர்ஷ், நீங்கள் கேட்குற வரதட்சணையை கொடுக்குறாங்கல்ல, என்னை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும் ஆதர்ஷ்.
ஐயோ ஹாசினி, நீ என்ன தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த காசு வாங்குறதே உன்னை நல்லா பாத்துக்கதான். அதுல நான் ஒரு பிசினஸ் பிளான் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். அந்த பிசினஸ் கண்டிப்பா நல்லா போகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. காசை பத்தி நீ என் விஷயத்துல தப்பா நினைச்சிடாத ப்ளீஸ்.
இல்லை ஆதர்ஷ், நான் எதுவும் தப்பாலாம் நினைக்கல, நமக்காக தானே சொல்கிறீங்க. ஒன்றும் இல்லை ஆதர்ஷ்.
அதுக்கப்புறமா ஹாசினியும் ஆதர்ஷும் ஃபோனில் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சொன்ன மாதிரியே கொஞ்ச நாட்கள்லயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெண்ணிலா வீட்டுக்கு வந்தா. அக்காவோட கல்யாணத்துக்கு மண்டபம் புக் பண்ணுறதுக்காக அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு மண்டபம் இடத்துக்கு போனா. அங்கே அட்வான்ஸ் கொடுத்தா. அதுக்கப்புறமா அக்காவையும் அம்மாவையும் கூட்டிக்கிட்டு தங்க நகை கடைக்கு போனா. அங்கே கல்யாணத்துக்கு தேவையான தங்க நகைகளை வாங்கினா. இப்படி தங்கச்சி வெண்ணிலா அக்கா ஹாசினியோட கல்யாணத்துக்கு உதவியாக இருந்தா. ஹாசினிக்கும் ஆதர்ஷ்க்கும் நல்லபடியாக கல்யாணம் நடந்து ஹாசினி அவளோட மாமியார் வீட்டுக்கு போனா. அங்கே ஆதர்ஷோட சந்தோஷமா இருந்தா. நல்லபடியாக குடும்பம் நடத்தினா. அங்கே எல்லாரையும் ரொம்ப அக்கறையாக கவனிச்சுக்கிட்டா ஹாசினி.